தூண்டாதே.
மட்டக்களப்பு களுவங்கேணி விவேகானந்தா வித்தியாலயத்தில் உயர்தரத்தில் கல்வி பயின்ற மாணவியொருவர் அதே பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த ஆசிரியர்களின் அறிவுரைக்கமைய இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றிச் சென்றுள்ளதாக மாணவியின் தகப்பன் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களை உடனடியாக இடமாற்றம் செய்யுமாறு கோரியும் மட்டக்களப்பு களுவங்கேணி விவேகானந்தா வித்தியாலய அபிவிருத்தி குழுவின் ஏற்பாட்டில் ஆர்ப்பாட்ட பேரணி இன்று செவ்வாய்க்கிழமை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழர்களை இஸ்லாமியர்களாக மாற்றுவதை தடுத்து தமிழ் முஸ்லிம் மக்களின் இன ஒற்றுமையை சீர்குலைக்கும் ஆசிரியர்களை வெளியேற்றுமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதன்போது மதம் மாற்றும் முஸ்லிம் ஆசிரியர்கள் வேண்டாம், முஸ்லிம் சமூகமே உனது மதத்தை எம்மீது திணிக்காதே, எமது பகுதியில் முஸ்லிம் இனமாற்றத்தை நிறுத்து, இன நல்லுறவை சீர்குலைக்கும் முஸ்லிம் இனமாற்றத்தை நிறுத்து, இனமாற்றத்தை கூட்டாதே, இன கலவரத்தை தூண்டாதே போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்திய வண்ணம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கருத்து தெரிவித்த மாணவியின் தந்தை, பாடசாலையில் உள்ள முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் தனது புதல்விக்கு மூளைச்சலவை செய்து மதமாற்றும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
மூணு ஆசிரியர் டீச்சர் பார் நன்றாக தெரியும், நன்றாக சொல்றது. அவர் தான் மூணு பேர் தான் என்ன மகளை கெடுத்து முஸ்லீம் மதத்துக்கு மாற்றினவர்கள். எனக்கு கைப்பட அவர்கள் எழுதின லெட்டர்ஸ் கைப்பட எனக்கிட்ட இருக்கு. மூணு டீச்சர், காத்தான்குடி ரெண்டு டீச்சர், ஓட்டமாடி ஒரு டீச்சர், வேற ஒரு ஒரு முஸ்லீம் டீச்சர், அவருடைய பேர் ரஷ்மி சார். மூணு நாலு நாலு பேர் தான் இதுக்கு தொடரும். எந்த பெண் பிள்ளை, எந்த பிள்ளைய எந்த பிள்ளைய கடைசி மட்டும் இதுக்கு இந்த முஸ்லீம் மதத்துக்கு போகாத ஒரு மதம் நான் ரெண்டு என்னைய மாதிரி எந்த பிள்ளையும் இருக்கும். அதே மாதிரி என் பிள்ளைய வளர்த்து வந்தான், நன்றாக வளர்த்து வந்தான். மூணு டீச்சர் தான் மருந்து போட்டு வந்த அவங்களுக்குள்ளால அவங்களோட மதத்துக்குள்ளால வேலை செஞ்சு என் மதத்தை மாற்றினப்ப இல்லாட்டி என் பிள்ளை மாறிக்காது. இதுக்கு காரணம் மூணு மூணு நாலு டீச்சர். இதுக்கு நடவடிக்கை எடுத்து எதிரணும். இதுக்கு இல்லாட்டி நான் தீக்குளிச்சு சாவு, என் குடும்பத்தை தீக்குளிச்சு சாவு என் பிள்ளை.
மதம் மாற்றப்பட்டு அவர்களது வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ள தனது மகளை மீட்டுத் தருமாறு இஸ்லாமிய மத தலைவர்களிடம் வேலுப்பிள்ளை கிருஷ்ணகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தயவு செய்து இஸ்லாமிய தலைமையிடம் கேட்டுக்கொள்கின்றேன், என் எந்த பிள்ளையை மீண்டும் மீட்டு தரவும், எந்த பிள்ளையை விட்டு நீங்கள் தள்ளி தள்ளி போகவும், மீண்டும் எந்த பிள்ளையை துன்புறுத்தி பண்ணி எந்த பிள்ளையை என்னிடம் வந்து பறியாதீர்கள்.
மாணவர்களுக்கு தவறான அறிவூட்டல் வழங்கப்படுகின்றமைக்கு இந்து மதம் சார்பாக தாம் வன்மையாக கண்டிப்பதாக களுவங்கேணி காளிகோவில் பூசகர் மோகன் தெரிவித்தார்.
அவர்களுக்கு இப்படியான நிலையை அறிவூட்டலை, அதாவது குரான் என்ற வார்த்தையை அறிவூட்டலை செய்வது மிகவும் வன்மையாக எங்கட இந்து மதம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு இந்த ஆசிரியர்களுக்கு பூரணமான ஒரு முடிவை எடுத்து அவர்களை இடமாற்றம் செய்வது அது எங்கள் பொறுப்பல்ல. இடமாற்றம் செய்வது கல்வி அதிகாரிகளின் பொறுப்பு. இப்படியான செயல் இனிமேல் நடந்தால் நடக்கக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் கலந்து கொண்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப அரியநேத்திரன் இவ்வாறு மூளைச்சலவை செய்யும் ஆசிரியர்கள் தண்டிக்கப்படுவதோடு இடமாற்றம் செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.
மூளைச்சலவை என்பது மதம் மாற்றுவதற்கான மூளைச்சலவைகளை செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
இதை நாங்கள் முதலாவதாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம். மீண்டும் தொடருமாக இருந்தால் இது ஒரு இனவாதமாக வெடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற எமது மதிப்புக்குரிய வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள், இங்கே இருக்கின்ற அதிபர்கள், எங்கள் கல்வி சமூகம் இதற்கான ஏற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது உண்மையிலே அவ்வாறு அந்த மாணவியை அவர்கள் வற்புறுத்தி செய்திருந்தால் அந்த ஆசிரியர் தண்டிக்கப்பட வேண்டும், அவர் இடமாற்றப்பட வேண்டும், அதற்கான பூரண ஒத்துழைப்பு நீங்கள் வழங்க வேண்டும். அதற்கான ஒரு ஆரம்ப நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கின்றோம்.
இதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் தமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவினை கல்குடா வலய கல்வி பணிப்பாளர் தினகரன் ரவியிடம் கையளித்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த வலய கல்வி பணிப்பாளர் தினகரன் ரவி குறித்த விடயம் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் மாகாண கல்வி பணிப்பாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவரின் உத்தரவுக்கமைய நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டார்.
இஸ்லாம் மதத்தை தழுவிக்கொண்டு முஸ்லீமாக இனமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். எமது பகுதியிலே அவ்வாறான எந்த முஸ்லிமுக்கு மாற்றக்கூடிய வகையிலே எவ்வாறான இன இன குடும்பங்களோ அல்லது பாடசாலை கல்வியோ நடைபெறாத நேரத்திலே எமது பகுதியிலே தமிழ் பிரதேசங்களிலே நடைபெறாமல் இருப்பதற்கு இது ஒரு தூண்டுகோலாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இங்கு இங்கே பாதிக்கப்பட்ட மாணவி என்ன காரணத்தினால் இந்த பாடசாலையிலே இருந்து இவர் முஸ்லிமாக இனமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்பதனை விசாரித்து அதற்கு உரியவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் முகமாகவும் இந்த ஆர்ப்பாட்ட பேரணி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இது திட்டமிட்ட ஒரு செயல் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஏனென்று சொன்னால் இது இன்று நடந்த விடயமல்ல. கடந்த காலங்களில் கூட ஓட்டமாவடியிலே பாடசாலை ஆசிரியை ஒருவர் முஸ்லிமாக மாற்றப்பட்டுள்ளார். பிரத்யேக வகுப்புக்கு சென்ற சென்ற சித்தாண்டி மாணவன் ஒருவன் முஸ்லிமாக மாற்றப்பட்டுள்ளார். அதே நேரம் இந்த எமது பாடசாலையிலே இந்த குறிப்பிட்ட மாணவி மாற்றப்பட்டுள்ளார். எனவே இது திட்டமிட்ட ஒரு செயல். எனவே பாடசாலை கல்வி கூடங்களிலே இவ்வாறான நடவடிக்கைகள் நடப்பதை நாங்கள் எங்கள் சமூகம் சும்மா பார்த்து கொண்டிருக்க முடியாது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு நாங்கள் நொந்து போயிருக்கின்ற எமது சமூகத்தை இன்னும் மத மதத்தினாலும் இனத்தினாலும் நெருக்குவதற்கு எங்களுடைய முஸ்லிம் சகோதர இனம் முற்படுமையானால் அதற்கு எதிராக எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் கொதித்தெழுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, எமது பிரதேசத்திலே இருக்கின்ற இந்த பாடசாலையிலே கல்வி கற்கின்ற கல்வி கற்பிக்கின்ற ஐந்து முஸ்லிம் ஆசிரியர்கள் யார் என்று சொல்ல முடியாது. குறிப்பிட்ட ஒருவரின் துணையுடன் இது இந்த பாடசாலை மாணவி மாற்றம் செய்யப்பட்டிருப்பதற்கான வலுவான ஆதாரங்கள் அந்த குடும்பத்தினூடாக எங்களுக்கு கையிலே கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே பாடசாலை சமூகம் கல்வி வலய கல்வி பணிப்பாளர் ஊடாக எங்களுடைய கல்வி அமைச்சு கூடாகவும் இந்த பாடசாலை மாணவியை இடமாற்று மனம் மதம் மாற்றியவர்களை உடனடியாக அவர்களுக்குரிய தண்டனையை வழங்க வேண்டும், அவர்களை உடமா உடனடியாக இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இனிமேலும் எமது இனிமேலும் இவ்வாறான விஷயங்கள் எமது பகுதியில் நடக்காமல் இருக்க முஸ்லிம் சமூகம் அதன் அதன் உயர்மட்ட மத பீடங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எமது பிரதேசமானது தொண்ணூத்தைந்து வீதம் கடல் தொழில் செய்கின்ற கிராமம். எங்களுடைய தொண்ணூத்தைந்து எங்களுடைய கடற்தொழிலே பிடிபடுகின்ற தொண்ணூத்தைந்து வீதமான மீன்களை எங்களுடைய முஸ்லிம் சமூகம் தான் வியாபாரத்திற்காக எடுத்துச் செல்லுகின்றது. எனவே இவ்வாறாக நாங்கள் தொழில் ரீதியிலும் இன ரீதியிலும் சமூக ரீதியிலும் ஒரு ஒரு சுமூகமான முறையிலே நாங்கள் சகோதரங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது இவ்வாறான செயற்பாடுகள் அவ எதிர்காலங்களிலே இவ்வாறான வியாபாரங்களையும் சரி எமது சமூக நல்லுறவையும் கெடுக்கும் என்பதனை இந்த நேரத்திலே நான் இந்த முஸ்லிம் சமூகத்துக்கு முஸ்லிம் மத பெரியார்களுக்கும் நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன்.